இதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையாக கட்டப்பட்ட, அதாவது பாறைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சுழிக்கு பக்கத்தில் பாறைக்குளத்தில் அமைஞ்சிருக்கு. வெள்ளியம்பலநாதர் இவருடைய பேர். இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான குறியீடுகள், அதாவது தமிழ் குறியீடுகள் காணப்படுது. இது என்ன குறியீடுகள்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துட்டாங்க. இந்த குறியீடை பாருங்கள், இப்போ காமிக்கிறேன். இவர் தான் வெள்ளியம்பலநாதர். இதோட அந்த சுவர் நிலை சுவத்தில் காணப்படுதுங்க பாருங்களேன். இது என்ன குறியீடுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், குறியீடு எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது ஒரு குறியீடு காணப்படுது. அதே மாதிரி கீழே பாருங்கள், ஏதோ ஒரு எழுத்து, ஏதோ ஒரு குறியீடு காணப்படுது. இது என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இங்கே பாருங்கள், பாருங்கள், குறியீடுகள், நிறைய குறியீடுகள் காணப்படுது. இதில் என்ன குறியீடுன்னு தெரியல. வித்தியாசமான குறியீடுகள்லாம் இங்கே இருக்குது, இதில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் குறியீடுகள் காணப்படுது. இந்த பக்கம் இதை பாருங்கள், இங்கே குறியீடுகள் காணப்படுது. இதில் எல்லாம் குறியீடுகள் போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன குறியீடுகள்னு இங்கே பாருங்கள். இந்த பக்கமாக இதில் பாருங்கள், இதில் பாருங்கள் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த குறியீடுகள்லாம் என்னன்னு தெரியல. இது வந்து நம்ம வந்து அந்த கோயிலில் வந்து அந்த செவத்தில் பார்க்கலாம். இந்த இதில் இது வந்து ஒரு பாறைக்கு உள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. பாறை கொடைஞ்சு அதுக்குள்ளே சிவபெருமானை உருவாக்கியிருக்கிறாங்க. நீங்களும் வந்தால் பாருங்கள் கண்டிப்பாக. இது ஒரு இயற்கை சூழ்ந்த கோவில்.